நவக்கிரகங்களுக்கு என்று இருக்கக்கூடிய தனிக்கோவில் எது என்று தெரியுமா? சரி வாங்க, இந்த விசேஷ கோவிலை பற்றி இங்கு பார்ப்போம். புராண காலத்துல காலவ முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தாரு. அவர்கிட்ட இன்னொரு முனிவர் வந்து தன் வருங்காலம் பற்றி கேட்டாரு. அதை சொல்ல ஒன்றும் இல்லை என்று காலவ முனிவர் கூற, அதை சொல்ல நீங்கள் யார், உங்கள் வருங்காலம் என்னவென்று தெரியுமா என்று கேட்கிறார். நீங்கள் யார் என காலவ முனிவர் கேட்க, நான் தான் காலன் என்று கூறி மறைகிறார். அதனால் தன் வருங்காலம் பற்றி தன் ஞான சக்தியால் தெரிந்து தனக்கு தொழு நோய் வரும் என தெரிந்து கொள்கிறார். அதனால் தவம் புரிந்து நவகிரகங்களிடம் நோய் வரக்கூடாது என்று வரம் கேட்கிறார். சரி என்று நவகிரகங்கள் வரம் தர, இதனால் கோபமடைந்த பிரம்மதேவர் நவகிரகங்களை பூலோகத்தில் பிறந்து தொழுநோயால் பாதிக்கப்பட வேண்டும் என்று சாபமளித்தார். பயந்து விமோசனம் கேட்க காவிரி ஆற்றின் தென்கரையில் 9 வாரங்கள் தங்கி பிராணநாதரை வழிபட தொழுநோய் விடுபடும் என்று கூறினார். அவ்வாறே வழிபட ஈசன் மற்றும் அம்மை தோன்றி சாபம் நீக்கி இது உங்களுக்கு என்று வழிபட வேண்டிய தனி கோவில் என்று கூறி மறைந்தனர். நவக்கிரகங்களுக்கு என்று இருக்கக்கூடிய தனிக்கோவில் இது மட்டுமே.